பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானாகிய கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், மேசேக் தூபால் ஜாதிகளின் அதிபதியாகிய கோகே, இதோ நான் உனக்கு விரோதமாக வருவேன். இந்த மாகோகு தேசத்தானாகிய கோகு தான் ரஷ்யா என்று பல வேத வல்லுநர்கள் நம்புகின்றனர். நானும் அவ்விதமாகத்தான் நம்புகின்றேன். ரஷ்யா தேசத்தை குறித்து பைபிளிலே எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. சில வேத வல்லுநர்கள் மாறுபடுகின்றனர். அவர்கள் சொல்கிறார்கள், அதை எழுத்தின்படி எடுக்கக்கூடாது, அதுக்கு ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் உண்டு. கோகுனா அது கோகுன்னு அந்த நபரை அல்லது அந்த மக்களை குறிக்கல, அந்த தேசத்தை குறிக்கல, அதுக்கு ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் உண்டு என்று சில வேத வல்லுநர்கள் சொல்கிறார்கள். ஆனால் நான் பெரும்பாலான வேத வல்லுநருடைய கருத்தை நானும் நம்புகிறேன். ரஷ்யாவை பற்றி பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம். இந்தியா எஸ்தர் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருப்பது உங்களுக்கு தெரியும். தர்ஷீஷ், இங்கிலாந்து தர்ஷீஸ் என்கிற பெயரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சில வேத வல்லுநர்கள் அது ஸ்பெயின் என்று சொல்கிறார்கள். தர்ஷீஷ் அதனுடைய பாலசிங்கங்கள், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா அதெல்லாம் பாலசிங்கங்கள், தர்ஷீஷின் பாலசிங்கங்கள் என்றே நான் நம்புகிறேன். ரஷ்யாவை பற்றிய ஒரு செய்தி இப்பொழுது அடிபட்டு கொண்டிருக்கிறது. ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் அலாஸ்காவிலே சந்தித்துக் கொண்டார்கள். எந்த ஒரு அதிபருக்கும் கொடுக்கப்படாத மரியாதை அமெரிக்காவிலே ரஷ்ய அதிபருக்கு கொடுக்கப்பட்டது. பொதுவா அமெரிக்காவுக்கு போற வெளிநாட்டு அதிபர்கள், தலைவர்கள் அதனுடைய தலைநகரம் வாஷிங் வாஷிங்டனுக்கு போய் வெள்ளை மாளிகையிலே தான் அமெரிக்க ஜனாதிபதியை சந்திப்பார்கள். ஆனா அலாஸ்கா என்பது ரஷ்யாவினுடைய எல்லைக்கு பக்கத்தில் இருக்கு. அது அமெரிக்காவின் ஒரு பகுதி தான். கனடாவை தாண்டி போகணும். கனடாவை தாண்டி போனாதான் அலாஸ்கா ஒரு தனி பகுதி, ஆனால் அமெரிக்காவின் ஒரு பாகம். அங்கேதான் இந்த சந்திப்பு நடந்தது. எந்த ஒரு அதிபருக்கும் கொடுக்கப்படாத ஒரு முக்கியத்துவம், ஒரு மரியாதை கொடுக்கப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதியின் காரிலேயே ரஷ்ய அதிபர் பயணம் செய்தார். ரஷ்ய அதிபருடைய பாதுகாப்புக்கு அமெரிக்க போர் விமானங்கள் சுற்றி வேலை செய்தன. எவ்வளவு முக்க முக்கியத்துவம் ஏன் ரஷ்யாவுக்கு கொடுக்கப்படுகிறது? ரஷ்யா பொருளாதாரத்திலே பெரிய நாடு கிடையாது. பொருளாதாரத்திலே அமெரிக்காவோடு போட்டி போடுவது சீனா தான், ரஷ்யா கிடையாது. ரஷ்யாவை பற்றி நீங்கள் சில உண்மைகளை நீங்கள் அறிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். உலகத்திலேயே பெரிய நாடு ரஷ்யா தான். ஆசியாவினுடைய முழுசும் வடபகுதி முழுசா ரஷ்யா தான். ஆசியா கண்டம் உலகத்திலே பெரிய கண்டம், வடபகுதி முழுவதும் ரஷ்யா இருக்கு. அதுக்கப்புறம் ஐரோப்பாவிலே ரஷ்யா இருக்கு. ஐரோப்பா கண்டத்தினுடைய கிழக்கு பகுதி முழுசா ரஷ்யா தான். வடகிழக்கு பகுதி முழுசா ரஷ்யா தான். இந்த பக்கம் கிழக்குல நீங்க பாத்தீங்கன்னா ஆசியாவினுடைய அந்த நுனி, அந்த எல்லை வந்து அமெரிக்காவினுடைய அலாஸ்கா பக்கத்துல கனடா பக்கம் வரைக்கும் போகுது. அவ்வளவு பெரிய நாடு. பதினோரு நேர மண்டலங்கள் இருக்கின்றன. டைம் ஜோன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் ஒரே டைம் ஜோன் தான். இந்தியாவும் ஒரு பெரிய நாடு, ஏழாவது பெரிய நாடு, ஒரே டைம் ஜோன் தான். பதினோரு டைம் ஜோன் இருக்கு ரஷ்யாவில். அது மட்டுமல்ல, முப்பத்தி ஐந்து அலுவல் அபிஷியல் லாங்குவேஜஸ், அதிகாரப்பூர்வமான மொழிகள் முப்பத்தி ஐந்து மொழிகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ரொம்ப நகரமயமாக்கப்பட்ட ஒரு நாடு, ஹைலி அர்பனைஸ்டு கண்ட்ரி. பதினாறு பெரிய பட்டணங்கள் இருக்கின்றன. ரஷ்யா அது சோவியத்தாக இருந்து பதினைந்து துண்டாக உடைந்த பிறகும் கூட இவ்வளவு பெருசா இருக்கு. பதினான்கு நாடுகள் பிரிந்து போய்விட்டன உக்ரைன் முதற்கொண்டு. அதுக்கு பிறகும் இவ்வளவு பெருசா இருக்கு. இந்த பக்கம் அமெரிக்காவை கிட்ட ஆரம்பிச்சு கிழக்குல மேற்க ஐரோப்பாவினுடைய பாதி வரைக்கும் போகிறது. அவ்வளவு பெரிய நாடு. அந்த நாட்டினுடைய அதிபர் அவர் உலகத்திலேயே அதிகமான அணு ஆயுதங்களை வை வைத்திருப்பது ரஷ்யா தான். அமெரிக்காவை விட அதிக அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. இராணுவ பலம் சீனாவை விட ஏறக்குறைய அமெரிக்காவுக்கு சமமா. அமெரிக்கா தான் இராணுவ பலம் வாய்ந்த நாடு உலகத்திலேயே. அதுக்கு அடுத்த மாதிரி கிட்டத்தட்ட அதற்கு சமமா இராணுவ அதிகாரம் படைத்த நாடு ரஷ்யா. அமெரிக்காவை விட அதிக அணுகுண்டுகளை கையிருப்புல ஸ்டாக்ல ரெடிமேடா வைத்திருப்பது ரஷ்யா தான். அந்த இராணுவ பலத்துக்காக தான் அவ்வளவு மரியாதை ரஷ்ய அதிபருக்கு. உக்ரைனை பற்றி பேச்சுவார்த்தை என்றுதான் சொன்னார்கள், அவ்வளவு மரியாதை கொடுக்கப்பட்டது.
இந்த ரஷ்யா நாடு ஒரு கிறிஸ்தவ நாடு தான். தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அது ஒரு ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவ நாடாக மாறினது. இடையில ஒரு எழுபது வருஷம் அது கம்யூனிஸ்ட நாடாக இருந்தது. கடவுள் மறுப்பு கொள்கையுடைய அரசு எழுபது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து சுமார் எழுபது வருஷம் ரஷ்யாவில் இருந்தது. அப்போ கிறிஸ்தவம் கிறிஸ்தவத்தை பரப்புவதற்கோ பிரசங்கம் பண்ணுவதற்கோ தடை இருந்தது. சபையை வளர்வதற்கோ பலவிதமான சபை தடைகள் இருந்தன. ஆனா இப்ப அப்படி கிடையாது. அந்த ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்டியானிட்டி, ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவம் தான் அந்த நாட்டினுடைய முக்கியமான ஒரு ஒரு மார்க்கம். அதனால அப்படிப்பட்ட ஒரு நாடு அது எப்பவுமே அமெரிக்காவுக்கு எதிர்நிலையை தான் எடுக்கும். அமெரிக்கா கிழக்கானா அது மேற்க, அமெரிக்கா வடக்கானா அது தெற்க. அது அப்படிதான் எப்பொழுதுமே. இஸ்ரேல் விஷயத்துல அப்படிதான். அமெரிக்கா எடுக்கிற நிலைப்பாட்டுக்கு நேர் எதிராக நிலைப்பாடு எடுக்கும். அப்படிப்பட்ட ரஷ்யாவை பத்தி தான் எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அது கிறிஸ்துவ நாடு தான் பேரு. அந்த ஆர்த்தோடாக்ஸ் சபையினுடைய ஆதிக்கம் அதிகம். புத்தி புட்டினே ஒரு ஆமா ரஷ்ய அதிபர் புட்டினே ஒரு ஆர்த்தோடாக்ஸ் கிறிஸ்தவர் தான். அவர் சபைக்கு பகிரங்கமா போவாரு. அந்த சபையினுடைய ஆதிக்கத்தால ஒரு சட்டம் ஒண்ணு போட்டாங்க, வீடுகளில் ஜெபக்கூட்டம் நடத்தக்கூடாது. ஏன்னா மற்ற புதிய பெந்தெகோஸ்தே சபைகள் போன்ற சபையினர் வீடுகளில் ஊழியம் ஆரம்பிச்சு நிறைய ஊழியங்களை அவர்கள் செய்தார்கள். அது ஆர்த்தோடாக்ஸ் சபையில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் இந்த பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒரு சட்டம் கொண்டு வந்தாரு அமெரிக்க அரசாங்கம், ரஷ்ய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வந்தது, வீடுகளில் கூட்டம் நடத்தக்கூடாது. அப்படி கூட்டம் நடத்துவதா இருந்தால் அனுமதி வாங்க வேண்டும். ஒரு கிறிஸ்துவ நாட்டிலேயே அப்படி சட்டம். ஆனா இந்த ரஷ்யா தான் கிறிஸ்துவனுடைய ரகசிய வருகைக்கு பிறகு, சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு இஸ்ரவேலை தாக்கும் என்று எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதின் அடிப்படையில நான் ஒரு வீடியோ பேசியிருக்கிறேன். என்னுடைய வீடியோக்களிலே அதிகமாய் பார்க்கப்பட்ட வீடியோ அதுதான். நாற்பத்தி ஏழாயிரம் பேர் பார்த்திருக்கிறார்கள். அதை நீங்கள் போய் பாருங்கள். மறுபடியும் அதை அதையே நான் திரும்ப சொல்வதில்லை. கோகு மா கோகு என்பது வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் வருகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்துல அது அது தீர்க்க தரிசன புஸ்தகம். இதுவும் தீர்க்க தரிசன புஸ்தகம் தான். அது ரஷ்யாவாய் இருக்க வாய்ப்பில்லை என்றே நான் நம்புகிறேன். அந்த கோகு மாகோகு ஒரு ஆவிக்குரிய, ஏன்னா நாலு முனைகளிலும் குடியிருக்கிற கோகு மாகோகு என்று போடப்பட்டிருக்கிறது. நாலு முனையிலும் குடியிருக்கிறவர்கள் அப்படி யாரையும் நாம் சொல்வ சொல்லிவிட முடியாது. நாலு திசைகளிலும் குடியிருக்கிறவர்கள் என்று எவரையும் சொல்லிவிட முடியாது உலகத்துல. அதனால அது ஆவிக்குரிய அர்த்தமாய் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ரஷ்யாவுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும்.
ஏன்னா ரஷ்யாவினுடைய சீனாவினுடைய கை ஓங்கி விட்டது, ரஷ்யாவினுடைய கை தாழ்ந்து விட்டது பொருளாதாரத்துல, உலக ஆதிக்கத்துல. ஆனால் இராணுவத்துல இன்னைக்கு ரஷ்யா அமெரிக்காவுக்கு போட்டியாக சமமாக நிற்கிறது. அது ஒரு கிறிஸ்தவ நாடு, அது ரட்சிக்கப்பட வேண்டும். அதிலே மெய்யாகவே ஆண்டவருடைய வார்த்தை மேற்கொள்ள வேண்டும். அதற்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. உக்ரைனும் ஒரு கிறிஸ்தவ நாடு தான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஒரு கிறிஸ்தவ நாடை இன்னொரு கிறிஸ்தவ நாடு தாக்கி சண்டை போட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே அதில் சமாதானம் உண்டாக நாம் ஜெபிப்போமாக. ஆமென்.